Hi everyone, welcome back to HachicoHub.
இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பர் ஃபன் சேலஞ்ச் தான் பார்க்க போகிறோம்.
என்ன ஃபன் சேலஞ்ச் பாது?
Mystery balloon pop-up challenge.
அப்படின்னா?
இங்கே பாரு, கீழே நிறைய பலூன்ஸ் இருக்குதா?
ஆமா.
ஒவ்வொரு பலூனுக்குள்ளேயும் ஒரு சீக்ரெட் டாஸ்க் இருக்குது. நீ அந்த பலூனை உடச்சி அதில் எழுதியிருக்கிற டாஸ்க்காக பண்ணணும். இல்லைன்னா பனிஷ்மெண்ட் இருக்குது.
Okay, let's go.
Let's pop the first balloon Varshan.
Okay dad.
இப்போ இருக்கிறது அந்த ரெட் கலர் பலூன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாஸ்க் இருக்கும். அதில் எதனா ஒரு பலூனை சூஸ் பண்ணி பாப் பண்ணுங்க.
இந்த பலூன் சூஸ் பண்றேன்.
ஓகே, அதை பாப் பண்ணுங்க. அதில் இருக்கிற டாஸ்க் என்னன்னு எடுத்து பாருங்க.
டாஸ்க் இருக்கும். எது எஸ்லாம் சிங்கர் சாங். அப்போ எனக்கு பிடிச்ச சாங் நான் பாடலாமா?
அஃப்கோர்ஸ் வர்ஷன், உனக்கு பிடிச்ச சாங்கையே பாடு.
அட இப்படி இருந்த நீ இப்போ இப்படி ஆயிட்ட, ரொம்ப மாசுக்கானவா, இப்போ ஃபிஃப்த்து போயிட்ட, இப்போ குடி குடியே கெடுக்கொண்டா. அது சொன்னாரு தாத்தா, உன் கருத்து வேணாண்டா, வாய மூடுறான் குத்து மட்டிக்கினாரு மட்டிக்கினாரு ஊத்துரு, இவரை காப்பாற்றணும் காப்பாற்றணும் குத்துரு, மட்டிக்கினாரு மட்டிக்கினாரு ஊத்துரு, இவரை காப்பாற்றணும் காப்பாற்றணும் குத்துரு.
சூப்பர் வாய்ஸ் வர்ஷன். எல்லாரும் கிளாப் பண்ணுங்க கைஸ். கமெண்ட்டில் நெக்ஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன சாங் பாட வைக்கலான்னு சொல்லுங்கள். செகண்ட் பலூனை சூஸ் பண்ணுங்க வர்ஷன், எதை சூஸ் பண்ணுறீங்கன்ட்டு பாப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் என்ன டாஸ்க் வர்ஷன்
Tell 3 2 5 Thirukkural. இதெல்லாம் எனக்கு ரொம்ப ஈஸிப்பா.
சொல்லுங்க பார்க்கலாம்.
அகரமுதல எழுத்தலாம் மாறி பகவான் முடித்த உலக கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அகர்த்து தாங்க. செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை.
சூப்பர் வர்ஷன், திருக்குறள் செமையாக சொல்லிட்ட. எப்படி சொன்னா திருக்குறள் ஈஸியா?
இல்லைப்பா, யூகேஜியில் 10 திருக்குறள் சொன்னால ஈஸியாக சொல்லிட்டாங்க.
ஓ, வெரி சூப்பர் வர்ஷன். நம்ம தமிழ் கலாச்சாரத்தை நம்ம தான் காப்பாற்றணும். நிறைய திருக்குறள் கற்றுக்கோ, சரியா?
ஆ
Okay, let's pop the next balloon. அடுத்த பலூன் டாஸ்க்குக்கு போகலாமா?
ஆ
சூஸ் பண்ணுங்க.
Okay, let's pop the balloon. என்ன டாஸ்க் இருக்கு பாருங்க.
10 30. Tell one poem.
Super, சொல்லுங்க பார்க்கலாம்.
While flies can travel here and there, and spiders can't go anywhere. I wish I knew the reason why the spiders always chase the fly.
Clap பண்ணுங்க எல்லாரும். சூப்பராக சொல்லிட்டான் Varshan. Super Varshan. Let's pop the next balloon. Next ஒரு பலூனை சூஸ் பண்ணுங்க வர்ஷன்.
சூஸ் பண்ணிட்டாங்க.
இந்த டாஸ்க்காவது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறேன். Let's pop. என்ன டாஸ்க் வர்ஷன்?
அம்மா and அப்பா mobile number and our address.
Okay, சொல்லுங்க.
9 அப்பாவோட நம்பர் 9600. அம்மாவோட நம்பர் 979066. Address RKB Avenue, Jameen Pallavaram.
Super Varshan, super Varshan. அவன் வந்து எங்களோட நம்பர்ஸ் அட்ரஸ் எல்லாமே கரெக்டாக சொன்னான். டியூ டு பர்சனல் ரீசன்னால் நாங்கள் அதில் கொஞ்சம் பீட் போட வேண்டியிருந்தது. ஓகேங்களா? அவனுக்கு எப்படி எங்களோட ஃபோன் நம்பர்ஸ்லாம் ஈஸியாக தெரியும் அப்படின்னா, என் ஃபோனில் வந்து பார்த்திங்கன்னா என் ஒய்ஃபோட நம்பர் தான் லாக் பாஸ்வேர்டு. அவள் ஃபோனில், என் ஒய்ஃப் ஃபோனில் வந்து என்னோடய நம்பர் தான் லாக் பாஸ்வேர்டு. ஸோ அவன் மொபைல் ஸ்க்ரீனிங் டைமிங் யூஸ் பண்ணும்போது அந்த பாஸ்வேர்டு அவனுக்கு தேவைப்படுறதுனால ஈஸியாக கற்றுக்கிட்டான். ஸோ இந்த ட்ரிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கிட்ஸுக்கும் அதை யூஸ் பண்ணுவீங்க. ஸோ எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ஸுக்கு ஃபோன் நம்பர்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வா வர்ஷன், சூப்பராக எல்லா சேலஞ்சஸையுமே கம்ப்ளீட் பண்ணிட்ட. எந்த ஒரு டாஸ்க்குக்குமே பனிஷ்மெண்ட்டே நீ வாங்கலை.
அப்ப இந்த சேலஞ்சு ரொம்ப ஜாலியா இருந்ததுப்பா.
இது மாதிரி இன்னும் பல மிஸ்ட்ரி சேலஞ்சஸ் வீடியோஸ் பார்க்கணுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். HachicoHub ஃபேமிலியில் ஜாயின் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.